வீடு கட்ட எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு பெர் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ, இந்த வருஷம் வீடு கட்டுறவங்களுக்கு 1000 Sqft வீடு கட்ட எவ்வளோ செலவாகும், அதுக்கு மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ, லேபர் காஸ்ட் எவ்வளோங்கிறத டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ, லேபர் காஸ்ட் எவ்வளோங்கிறத தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வீடு கட்டுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?
நம்ம சைட்டில் பேசிக்காக என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோங்கிறத ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்கோம். நீங்கள் பார்க்குற இந்த மெட்டீரியல் தான் நம்ம பேசிக்காக யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை பொறுத்தும் நம்ம மெட்டீரியலோட பிராண்டும் சேஞ்ச் ஆகும். நம்ம பார்க்க போகிற இந்த பிளானோட பேசிக் டீட்டெயில்ஸ் என்னென்ன கொடுத்துருக்கோங்கிறத பார்த்துருவோம். 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அதில் 2 பாத்ரூம். அதுக்கப்புறம் காலம் பார்த்தீங்கன்னா 12 நம்பர்ஸ். பேஸ்மெண்ட் ஹைட் பார்த்தீங்கன்னா 3 அடி கொடுத்துருக்கோம். அவுட்டரில் ஒரு ஸ்டேர் கேஸ் இந்த பில்டிங்கில் கொடுத்துருக்கோம். இப்போ பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ண எவ்வளோ செலவாகுங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். பேஸ்மெண்ட் வரைக்கும் ஒரு பில்டிங்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா site cleaning and levelling work தான். இந்த சைட் கிளீனிங் லெவலிங் ஒர்க்குக்கு நம்ம ஜேசிபி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஆளுங்களை வச்சு சைட் க்ளீனாக பண்ணலாம். ஆனால் இதில் ரொம்ப காடாகவும் அன்லேஸ் நிறையா இருந்தாலும் ஜேசிபி யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் marking and excavation work, back filling work, இதுக்கு நம்ம ஜேசிபி யூஸ் பண்ணலாம். ஆளுங்களை வச்சு நம்ம ஒர்க் பண்ணலாம். நம்ம சைட் கண்டிஷனை பொறுத்து இது சேஞ்ச் ஆகும். இது என்னென்ன ஒர்க்குங்கிறத இந்த பிக்சரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மார்க்கிங் பண்ணுறதுக்கு நம்ம கொத்தனாரை யூஸ் பண்ணியிருக்கோம். சைட் கிளீனிங், லெவலிங், பேக் ஃபில்லிங்க்கெலாம் எவ்வளோ செலவாச்சுங்கிறத நான் இந்த வீடியோவில் ஃபைனலாக சொல்லியிருக்கேன். பில்டிங் பிளான் வச்சு மார்க்கிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்கவேஷன் பண்ணுவோம். அதில் நம்ம சாண்ட் ஃபில்லிங் பண்ணுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரை அடிக்கு சாண்ட் ஃபில்லிங் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு யூனிட் ரிவர் சாண்ட் தேவைப்படும். அதுக்கப்புறம் பிசிசி காங்கிரீட் போடுவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஜல்லி யூஸ் பண்ணி சிமெண்ட் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு சிமெண்ட்டு 10 மூட்டையும், ரிவர் சாண்ட் அப்படின்னா எம் சாண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிட் தேவைப்படும். அதுக்கப்புறம் 1.5 ஜல்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க் கம்ப்ளீட் பண்ணால் 1.5 யூனிட் தேவைப்படும். இந்த பிசிசி காங்கிரீட் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்சிசி மேட்டு கட்டி நம்ம 1:1.5:3 ரேஷியோவில் காங்கிரீட் போடுவோம். அதுக்கப்புறம் காலம் பாக்ஸ் காங்கிரீட் போடுவோம். இது என்ன ஒர்க்குங்கிறது இந்த பிக்சரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கு சிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக கம்ப்ளீட் பண்ண 75 மூட்டை தேவைப்படும். ரிவர் சாண்டு அப்படின்னா எம் சாண்டு பார்த்திங்கன்னா 2 யூனிட் தேவைப்படும். அதுக்கப்புறம் முக்கா ஜல்லி தான் இதுக்கு யூஸ் பண்ணுவோம். அது 4 யூனிட் தேவைப்படும். அடுத்து காலம் காங்கிரீட் கம்ப்ளீட் பண்ண அப்புறம் நம்ம கிரேட் பீம் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ராப்பராக கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு அந்த பேக் ஃபில்லிங்லாம் பண்ணதுக்கப்புறம் கிரேட் பீம் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் மட்டும் இந்த கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 70 மூட்டை தேவைப்படும். அதுக்கப்புறம் ரிவர் சாண்ட் அப்படிலாம் எம் சாண்டு பார்த்திங்கன்னா 2 யூனிட் தேவைப்படும். அதுக்கப்புறம் நமக்கு இதுக்கு முக்கா ஜல்லி தான் யூஸ் பண்ணணும். இதுக்கு இந்த ஒர்க் கம்ப்ளீட் பண்ண 4 யூனிட் முக்கா ஜல்லி தேவைப்படும். இந்த கிரேட் பீம் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பேஸ்மெண்ட் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டில் 3 அடி போட்டிருக்கோம். இந்த 3 அடி வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு சிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 30 மூட்டை தேவைப்படும். அதுக்கப்புறம் ரிவர் சாண்ட் அப்படின்னா எம் சாண்ட் பார்த்திங்கன்னா 3 யூனிட் தேவைப்படும். இந்த பிரிக் ஒர்க்கு செங்கல் மட்டும் பார்த்திங்கன்னா 8500 கல் தேவைப்படுது இந்த பிளானுக்கு. பேஸ்மெண்ட் ஹைட்டை பொறுத்தும் பிளானை பொறுத்தும் செங்கல் வந்து அதிகமாகவும் தேவைப்படலாம், கம்மியாகவும் தேவைப்படலாம். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா கிராவல் ஃபில் பண்ணி நம்ம ப்ராப்பராக கன்சல்டேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட் பிசிசி காங்கிரீட் போடணும். இது என்ன ஒர்க்குன்னு தெரியாதவங்க இந்த பிக்சரை பார்த்தாலே உங்களுக்கு என்ன ஒர்க்குன்னு ஒரு ஐடியா வந்துடும். இந்த 3 அடி ஹைட்டு பேஸ்மெண்ட்டை ஃபில் பண்ணுறதுக்கு கிராவல் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டலாக 26 யூனிட் தேவைப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பேஸ்மெண்ட் பிசிசி பொறுத்து 50 மூட்டை சிமெண்ட்டும் ரிவர் சாண்ட் பார்த்தீங்கன்னா 2.5 யூனிட், அதாவது 2.5 யூனிட் தேவைப்படும். 1.5 ஜல்லி தான் இதுக்கு யூஸ் பண்ணுவோம். இதுக்கு 4 யூனிட் 1.5 ஜல்லியும் தேவைப்படும் இந்த பிசிசி காங்கிரீட் கம்ப்ளீட் பண்ண. டோட்டலாக இந்த பில்டிங்கை பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு என்னென்ன கம்பி யூஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கு எவ்வளோ ஸ்டீல் ஆச்சுங்கிறத இப்போ பார்ப்போம். ஸ்டீல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 12 mm, 10 mm, 8 mmலாம் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இதுக்கு நம்ம மேட்டுக்கு வந்து 10 mm தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் காலம் கிரேட் பீம்க்கெலாம் நம்ம 12 mm, 8 mm ரிங்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு மொத்தமாக இந்த பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மொத்தமாக 1800 கிலோ கம்பி தேவைப்பட்டிருக்கு. ஃபைனலாக என்னென்ன மெட்டீரியலுக்கு எவ்வளோ செலவாச்சுங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். சைட் க்ளீனிங், லெவலிங், அப்புறம் எக்ஸ்கவேஷன் ஜேசிபி யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 25,000 செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா மார்க்கிங் வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம் சைட்டில். அதுக்கு நம்ம மேசனுக்கு, ஹெல்ப்பருக்கெலாம், மெட்டீரியலுக்கெலாம் பார்த்திங்கன்னா மொத்தமாக 4000 ரூபா செலவாயிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு வாங்கியிருக்கோம். மொத்தமாக 235 மூட்டை இந்த பேஸ்மெண்ட் வரைக்கும் வாங்கியிருக்கோம். அதுக்கு 75,500 ரூபா நமக்கு செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிவர் சாண்டு அப்படி இல்லைன்னா எம் சாண்டு, நம்ம சைட்டில் எம் சாண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். 16 யூனிட்டு. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 77,000 ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் 1.5 ஜல்லி வாங்கியிருக்கோம். அதாவது ரெண்டு இடத்துல நம்ம இதை யூஸ் பண்ணியிருக்கோம். மொத்தம் 6.5 யூனிட்டு. இதோட அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம ஆர்சிசி காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க முக்கா ஜல்லி. நம்ம ஆர்சிசி காங்கிரீட்னாலே முக்கா ஜல்லி தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு 8 யூனிட் ஜல்லி வாங்கியிருக்கோம். இதோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சைட்டில் பிரிக்ஸு பேஸ்மெண்ட்டுக்கு அங்கங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு மொத்தமாக 8500 கல் தேவைப்பட்டிருக்கு. இதோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 80,000 ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டீல் டோட்டலாக பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணால் 18,800 கிலோ தேவைப்படும். இதோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1,22,000 ரூபாய்க்கு செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் கிராவல் ஃபில் பண்ணுறதுக்கு மொத்தம் 26 யூனிட் வாங்கியிருக்கோம். இதோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 75,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஒரு சில ஏரியாவில் கிராவல் இதோட கம்மியாகவும் கிடைக்கலாம், அதிகமாகவும் கிடைக்கலாம். Total transport and other expense செலவு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இந்த சைட்டுக்கு 7,000 ரூபா செலவாயிருக்கு இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஒவ்வொரு மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒரு ஒரு ரேட் இருக்கும். இல்லை உங்கள் ஏரியாவில் உள்ள ரேட்டை என்னன்னு செக் பண்ணிங்க. இப்போ டோட்டல் மெட்டீரியல் காஸ்ட் பேஸ்மெண்ட் வரைக்கும் எவ்வளோ செலவாச்சுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் டோட்டல் மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 5 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். அதுக்கப்புறம் டோட்டல் லேபர் காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 2ல 2.25 லட்ச ரூபா வரைக்கும் லேபர் காஸ்ட் மட்டும் செலவாகும். டோட்டலாக இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ண மெட்டீரியல் ப்ளஸ் லேபர் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபா செலவாகும். இந்த ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் அமௌண்ட் கிடையாது. ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியலோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். அதே சமயம் நம்ம பிளானை பொறுத்து இந்த ரேட் இன்க்ரீஸ் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியலோட பிராண்டை பொறுத்தும் இந்த ரேட்டு வந்து டிஃப்ரென்ஸ் வரலாம். உங்கள் ஏரியாவில் என்னென்ன மெட்டீரியல் என்னென்ன ரேட்டுங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா 1500 ஸ்கொயர் ஃபீட் வீடு டோட்டலாக பில்டிங் கம்ப்ளீட் பண்ண எவ்வளோ செலவாகுங்கிறதையும் நான் அப்லோட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 450 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பேஸ்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகும், டோட்டல் பில்டிங் கம்ப்ளீட் எவ்வளோ செலவாகும், ரூஃபுக்கு மட்டும் எவ்வளோ செலவாகுங்கிற தனித்தனியாக கல்குலேட் பண்ணி நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீடு கிட்ட எவ்வளோ சிமெண்ட், மணல், கம்பி, ஜல்லி தேவைப்படுங்கிறதையும் நாங்கள் கணக்கெடுத்து தரோம். அதுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டியது உங்கள் வீட்டோட பிளான் மட்டும்தான்.